எவ்வளவோ எண்ணெய், எவ்வளவோ ஷாம்பு, ஆனா தலைமுடி மட்டும் பாய் பாய் சொல்றதா? கண்ணாடி முன்னாடி நின்னா நெற்றி பகுதி விரிஞ்சுக்கிட்டே போகுதா? சீப்பை எடுத்தாலே கையில் முடி கொட்டுதா? அப்படின்னா இந்த வீடியோ உங்களுக்கு தான். விலை உயர்ந்த ட்ரீட்மெண்ட் வேண்டாம், வெளிநாட்டு சீரம் வேண்டாம். உங்கள் சமையலறையிலேயே இருக்கும் இரண்டு மூன்று சாதாரண பொருட்கள்தான் பலவீனமான முடியை வேரிலிருந்து வலுப்படுத்த, முடி உதிர்வை நிறுத்தி இருநூறு சதவீதம் வரை ரிசல்ட் தரப்போகுது. வீடியோவை ஸ்கிப் பண்ணாதீங்க. முடி மீண்டும் வளர ஆரம்பிக்க போகும் ரகசியம் இப்போதான் ஆரம்பம். இன்று எத்தனை பேரு முயற்சி செய்தாலும் முடி உதிர்வு மட்டும் நிற்க மாட்டேங்குது. எண்ணெய் தடவினாலும் பலனில்லை, ஷாம்பு மாற்றினாலும் மாற்றமே இல்லை. எனக்கு மட்டும் ஏன் இப்படின்னு மனசுக்குள்ள கேள்வி எழுதா? அதுக்கு காரணம் சிம்பிள். முடியின் வேருக்கு போக வேண்டிய சத்து போகல. இந்த பிரச்சனையை சரி செய்ய விலை உயர்ந்த ட்ரீட்மெண்ட் தேவையில்லை. உங்கள் சமையலறையிலேயே இருக்கும் சில பொருட்கள் போதும். இவை சேரும்போது முடிவேர்களை தூங்கிய நிலையிலிருந்து எழுப்பி முடி உதிர்வை கட்டுப்படுத்தி புதிய முடி வளர்ச்சியை தூண்டும் சக்தி பெறும். இதற்கு தேவையான பொருட்கள் மற்றும் ஏன் இவை முக்கியம் என்று தெரிந்து கொள்ளுங்கள். வெந்தயம் இரண்டு தேக்கரண்டி. வெந்தயம் புரதம் மற்றும் இரும்புச் சத்தில் நிறைந்தது. இது முடி வேர்களுக்கு தேவையான அடிப்படை சத்துக்களை வழங்கி பலவீனமான முடியை வலுவாக மாற்றுகிறது. மேலும் முடி உதிர்வுக்கு காரணமான ஹார்மோன் சமநிலையையும் சீராக்க உதவும். கிராம்பு பத்து. கிராம்பில் உள்ள இயற்கை எண்ணெய் தலை சருமத்தில் உள்ள நுண்குழாய்களை வலுவாக்கும். இதனால் முடி வேர்களுக்கு செல்லும் ஊட்டச்சத்து அதிகரித்து முடி முறிவதும் உதிர்வதும் குறையும். கொத்தமல்லி தழை ஒரு கைப்பிடி. இது தலை சருமத்தில் இரத்த ஓட்டத்தை அதிகரிக்கும் ஒரு அற்புத மூலிகை. இரத்த ஓட்டம் அதிகரித்தால் முடி வேர்கள் சுறுசுறுப்பாகி புதிய முடி முளைக்க ஆரம்பிக்கும். ஆமணக்கு எண்ணெய் அரை தேக்கரண்டி. ஆமணக்கு எண்ணெய் முடி வளர்ச்சிக்கான ராஜா. இது முடியை தடிமனாகவும் கருப்பாகவும் வளர உதவும். முடி வேர்களை ஆழமாக ஊட்டமளிக்கும் தன்மை இதற்கு உண்டு. தேங்காய் எண்ணெய் சிறிதளவு. தேங்காய் எண்ணெய் இந்த கலவைக்கு அடிப்படை. இது மற்ற பொருட்களின் சத்துக்களை தலை சருமத்திற்குள் எடுத்துச் செல்ல உதவுகிறது. வைட்டமின் இ கேப்சியூல் ஒன்று. வைட்டமின் இ என்பது முடிக்கான பாதுகாப்பு கவசம். முடி வேர்களில் இருக்கும் சேதங்களை சரி செய்து முடி உதிர்வை கட்டுப்படுத்தும். இந்த எல்லா பொருட்களும் ஒன்றாக சேர்ந்தால் அது ஒரு சாதாரண எண்ணெய் கிடையாது. முடி உதிர்வுக்கு ஸ்டாப் சொல்லும், முடி வளர்ச்சிக்கு ஸ்டார்ட் கொடுக்கும் ஒரு சக்தி வாய்ந்த இயற்கை மருந்து. இனி தயாரிப்பு முறை பற்றி பார்ப்போம். இந்த தீர்வை நம்ம சாதாரணமா பயன்படுத்த போறதில்ல. ரெண்டு விதமா பயன்படுத்த போறோம். ஒன்று ஹேர் பேக், மற்றொன்று hair tonic shampoo.
இதுல தான் இந்த தீர்வின் ரகசியம் இருக்கு. ஒரு முறை வேர்களை எழுப்பும், மற்றொரு முறை அந்த வளர்ச்சியை பாதுகாக்கும். முதல் நிலை, ஊற வைத்தல். ஊட்டச்சத்து எழுப்பும் முதல் படி. முதலில் ரெண்டு தேக்கரண்டி வெந்தயம், பத்து கிராம் கிராம்பு இரண்டையும் நன்றாக கழுவிக்கோங்க. அப்புறம் ஒரு பாத்திரத்தில் சுத்தமான தண்ணீர் ஊற்றி இந்த இரண்டையும் சேர்த்து இரவு முழுக்க ஊற விடுங்க. அடுத்த நாள் காலை நீங்க கவனிப்பீங்க, அந்த தண்ணீர் சாதாரணமா இருக்காது, லேசா தங்க நிறத்துக்கு மாறியிருக்கும். இதுதான் சிக்னல். அந்த நிறம் என்ன தெரியுமா? வெந்தயம் கிராம்பில் இருந்த புரதம், இரும்புச்சத்து, இயற்கை எண்ணெய்கள் எல்லாம் தண்ணீருக்குள் வந்ததற்கான அடையாளம். அதாவது முடி வேர்களை எழுப்ப போகும் சக்தி இந்த தண்ணீருக்குள்ள தான் இருக்கு. இரண்டாம் நிலை, கொதிக்க வைத்தல். சக்தியை முழுமையாக வெளிக்கொணரல். இப்போ ஊற வைத்த வெந்தயம், கிராம்பு அதே தண்ணீரோடு அனைத்தையும் ஒரு பாத்திரத்தில் ஊற்றி அடுப்பில் வைக்கவும். தண்ணீர் கொதிக்க ஆரம்பிச்சதும் பொடியாக நறுக்கிய கொத்தமல்லி தழை ஒரு கைப்பிடி அதை சேர்க்கவும். இப்ப முக்கியமான விஷயம் ஜாக்கிரதை. அதிக தீ வேண்டாம், மிதமான தீயிலே சில நிமிடங்கள் கொதிக்க விடுங்க. இதுல என்ன நடக்குதுன்னா, கொத்தமல்லி தழையில் இருக்கும் இரத்த ஓட்டத்தை அதிகரிக்கும் தன்மை இந்த நீருக்குள்ள கலக்குது. கொதித்ததும் அடுப்பை அணைத்து நல்லா ஆற விடுங்க. பின் அந்த நீரை மட்டும் வடிகட்டி தனியாக எடுத்துக்கோங்க. இதுதான் முடி உதிர்வுக்கு எதிரான மெயின் டானிக். இன்னும் சொல்லப்போனா சலூன்லில் ஆயிரம் ரூபாய் கொடுத்து வாங்குற ஹேர் டானிக்கும் இதுக்கும் வித்தியாசம் தெரியாது. இந்த மேஜிக் ஷாம்பு நேரமில்லாதவர்களுக்கான புத்திசாலி தீர்வாகும். எண்ணெய் தடவ, பேக் போட அவ்வளவு நேரம் கிடைக்காதவர்களுக்கு இந்த முறைதான் சரியான சாய்ஸ். நீங்கள் முன்பே தயார் செய்து வடிகட்டி வைத்திருக்கும் அந்த தங்க நிற வெந்தய நீரை எடுத்துக்கொள்ளுங்கள். அதிலே நீங்கள் தினமும் பயன்படுத்தும் உங்கள் வழக்கமான ஷாம்புவை தேவையான அளவு சேர்த்து நன்றாக கலக்கவும். இதுவே ஒரு சாதாரண கலவை இல்லை, இது ஒரு ஹேர் டானிக் பிளஸ் ஷாம்பு. இந்த கலவையை கொண்டு தலைமுடியை மெதுவாக மசாஜ் செய்து அலசும் போது ஷாம்புவில் இருக்கும் அதிகமான ரசாயனங்களின் தாக்கம் குறையும். அதே நேரத்தில் வெந்தயம், கிராம்பு, கொத்தமல்லி தழையில் உள்ள ஊட்டச்சத்துக்கள் நேரடியாக வேர்க்கால்களுக்கு செல்லும். அதனால் என்ன நடக்கும்னா, முடி உதிர்வு மெதுவாக குறையும், தலை சர்மம் உலராமல் பாதுகாக்கப்படும், முடி வேர்கள் தினமும் சிறிது சிறிதாக வலுப்பெற ஆரம்பிக்கும். வாரத்துக்கு இரண்டு மூன்று முறை இந்த மேஜிக் ஷாம்புவை பயன்படுத்தினாலே போதும். நேரமில்லை என்றாலும் முடி வளர்ச்சியை நீங்க ஸ்கிப் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. இந்த தீர்வு வேலை செய்வதற்கான காரணம் பற்றி தெரிந்து கொள்ளுங்கள். இதிலுள்ள ஒவ்வொரு பொருளும் முடி வளர்ச்சியின் ஒரு முக்கிய கட்டத்தை நேரடியாக தாக்குது. வெந்தயம் முடி வளர்ச்சியின் அடித்தளம். வெந்தயம் புதிய முடி வளர்ச்சியை தூண்டும் ஒரு சக்தி வாய்ந்த விதை. இதிலுள்ள புரதம் மற்றும் இரும்புச்சத்து பலவீனமான முடிவேர்களுக்கு நேரடியாக ஊட்டம் தரும். இரும்புச்சத்து குறைவு இருந்தால் முடி உதிர்வு தானாகவே ஆரம்பிக்கும். அதை சமநிலைப்படுத்தி தூங்கிக் கொண்டிருக்கும் முடிவேர்களை மீண்டும் செயல்பட வைக்கும் வேலை வெந்தயத்துக்கு உண்டு. அதனால்தான் இந்த தீர்வின் அடிப்படை வெந்தயமே.
கிராம்பு உடைதலுக்கு ஸ்டாப் சொல்லும் பாதுகாப்பு. கிராம்பு முடியை வளர்க்கிறதை விட முடியை காப்பாற்றும் வேலை அதிகம் செய்கிறது. முடி உதிர்வுக்கு ஒரு பெரிய காரணம் முடி நுண்குழாய்கள் பலவீனமாகி முடி நடுவிலேயே உடைவது. கிராம்பில் உள்ள இயற்கை எண்ணெய்கள் இந்த நுண்குழாய்களை வலுவாக்கி முடி முறிவதும் சீப்பில் உடைவதும் மெதுவாக குறைய செய்கிறது. முடி நீளமாக வளர வேண்டும்னா முதலில் உடைதல் நிற்கணும். அதை செய்து கிராம்பு. கொத்தமல்லி முடி வேர்களை எழுப்பும் தூண்டுதல். கொத்தமல்லி தழையின் முக்கியமான வேலை இரத்த ஓட்டத்தை அதிகரிப்பது. உச்சந்தலையில் இரத்த ஓட்டம் அதிகரித்தால் முடி வேர்களுக்கு அதிக ஆக்சிஜன் மற்றும் ஊட்டச்சத்து கிடைக்கும். அதுதான் புதிய முடி முளைக்க வேண்டிய முதலாவது சிக்னல். அதனால்தான் பல பேருக்கு இந்த தீர்வை பயன்படுத்திய இரண்டு மூன்று வாரங்களில் சின்ன சின்ன பேபி ஹேர் தெரிய ஆரம்பிக்குது. ஆமணக்கெண்ணெய் அடர்த்திக்கும் கருமைக்கும் ராஜா. ஆமணக்கெண்ணெய் முடியை அடர்த்தியாகவும் கருமையாகவும் மாற்றும் தன்மை கொண்டது. முடி மெலிந்தாகி தலை சருமம் தெரிய ஆரம்பித்திருந்தால் அந்த இடங்களை மெதுவாக நிரப்ப உதவும் சக்தி இதுக்கு இருக்கு. மேலும் முடி வேர்களை ஆழமாக ஊட்டமளித்து நீண்ட காலம் முடி உதிர்வை கட்டுப்படுத்த உதவும். இது எல்லாம் சேரும்போதுதான் இந்த தீர்வு ஒரு சாதாரண ஹேர் டிப் அல்ல, முழுமையான முடி வளர்ச்சி சிஸ்டம். முக்கியமாக இந்த ஹேர் பேக் மற்றும் மேஜிக் ஹேர் டானிக் ஷாம்பு முறையை தொடர்ச்சியாக இரண்டு வாரங்கள் ஒழுங்காக பயன்படுத்தி வந்தாலே போதும். முதல் சில நாட்களில் அதிசயம் மாதிரி எதுவும் தெரியாமல் இருக்கலாம். அதுக்கு பயப்பட வேண்டாம். இரண்டாவது வாரம் முடிவில் முடி உதிர்வின் வேகம் கணிசமாக குறைய ஆரம்பிக்கும். இரண்டாவது வாரத்துக்குள் சீப்பில் விழும் முடி குறைவதை, தலை சருமம் சற்று வலுவாக இருப்பதை நீங்களே உணர ஆரம்பிப்பீங்க. தொடர்ந்து பயன்படுத்தினால் நெற்றி பகுதி பிரிவுகளில் புதிய பேபி ஹேர் முளைக்க ஆரம்பிப்பதும் தெரியும். இதெல்லாம் ஒரே நாளில் நடக்கிற மாயமில்லை. ஆனா இயற்கையான முறையில் உடலை பாதிக்காமல் முடியை மீட்டெடுக்கும் நிஜமான மாற்றம். பொறுமை மற்றும் தொடர்ச்சியே இதற்கான பலன். நினைவில் வையுங்கள், முடி உதிர்ந்தது ஒரு நாளில் இல்லை, அதுபோல சரியாவதும் ஒரு நாளில் நடக்காது. இயற்கை வைத்தியம் சற்று பொறுமை கேட்கும், ஆனா கிடைக்கும் பலன் நீண்ட காலம் நிலைக்கும். விலை உயர்ந்த ட்ரீட்மெண்ட், தற்காலிக ரிசல்ட் தரும் சீரம், இது எல்லாம் இல்லாம உங்கள் கூந்தலை உங்கள் கைகளாலேயே பாதுகாக்கும் சக்தி உங்களுக்குள்ளதான் இருக்கு. முடி உதிர்வு கட்டுப்பாட்டுக்கு வந்ததும் கண்ணாடி முன்னாடி நிற்கும்போது ஒரு சின்ன சிரிப்பு தானாக வரும். அந்த சிரிப்போட தான் தன்னம்பிக்கையும் திரும்ப வரும். இந்த குறிப்பு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் உங்கள் நண்பர்கள், குடும்பத்தினருக்கும் நிச்சயம் பகிருங்கள். ஒரு ஷேர் யாரோ ஒருவரின் முடி உதிர்வு கவலைக்கு முடிவாக மாறலாம். இதுபோல எளிய, இயற்கையான, உண்மையில் வேலை செய்யும் பல பயனுள்ள குறிப்புகளுக்கு எங்களை தொடர்ந்து பின்பற்றுங்கள்.